ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆஃப்டர் லாங் டைம் இந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது ஒரு vlog video தான். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற, அதாவது ரொம்ப நியர்பைன்னு சொல்லலாம் டேம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு டேம் இது, வீடூர் டேம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம், இந்த மாதிரி ஒரு vlog video போடலான்னு சொல்லிட்டு இதை சூஸ் பண்ணோம் நான். ஓகே, இனிமேல் நம்ம சேனலில் கண்டிப்பாக கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வந்துட்டு இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் அங்கே போகிற பாத். காரில் நாங்கள் போயிட்டுருந்தோம். ஈவினிங் ஒரு 5, 5:30 கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை, அதாவது எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி இருக்காங்களா, அவங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து 3 பேர் தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் அதாவது இது ஒரு ஆக்சுவலாக போகிறதாவே பிளான் இல்லை, டைம் இருக்காதோன்னு நினச்சோம். இருந்தாலும் சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி வழியாக போயிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா தெரியும், பிரிட்ஜில் போயிட்டுருக்கோம். பிரிட்ஜ் ரொம்ப விசாலமாக, அதாவது அந்த ஏரி இல்லை சாரி, அது வந்து இது ஆறு வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணுற அளவுக்கு வந்து ரொம்ப அந்த பிரிட்ஜு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வியூ சூப்பராக இருந்தது. ட்ராவல் பண்ணிகிட்டே பார்த்துட்டு வந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. ஈவினிங் டைம்ன்றதால நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி வரத்து அதிகமாக இருக்குது. டேம் வந்து திறந்து விட்டுருக்காங்க, நிரம்பி இருக்குன்னு தெரிஞ்சோடனே தான் நாங்கள் போனோம். அப்படியே அமைதியாக ஒரு ஈவினிங் டைமில் ஃபேமிலியோடு போயிட்டு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இடமா இருந்தது அது. பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே சன்னுடைய அந்த சன்செட்டு பிரைட்னஸோட அந்த டேமுடைய என்வாயன்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது, ப்ளசண்ட்டாக இருந்தது. ரொம்ப தூரம் அந்த களைப்பு கூட தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்படியே நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம். ஆக்சுவலாக ரொம்ப கூட்டமாக இருந்ததால் கார் அந்த பக்கம் விட்டுட்டு நடந்து நாங்கள் அந்த பிரிட்ஜில், அதாவது அந்த டேம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கள்ல மதகா, அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்காக இவ்வளோ தூரம் போயிட்டுருந்தோம். இனிமேல் தான் அது வரும். ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நாங்கள் இறங்கிட்டோம். திரும்ப அந்த பக்கம் போய் கார் விட்டுட்டு அந்த மாதிரி தான் போக முடிஞ்சுது. விட்டுட்டு அதுக்கப்புறம் வரும்போது நாங்கள் நடந்தே போயிட்டு கூட நாங்கள் அங்கே நம்ம ஏறிட்டு போயிடலாம். ஏன்னா பிரிட்ஜில் எப்பயுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறவங்க எப்பயுமே மேபி அங்கே போலீஸோடைய பாதுகாப்பு அதிகமாக இருந்தது. பிரிட்ஜில் நம்மளால் கார் விட்டு பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாக இருந்தது. இது இல்லாமல் ஓகே, இப்போ தான் என்டர் ஆகிருக்கோம். இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டிட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு வியூங்க.
அப்படியே ஆக்ரோஷமாக போகிற அந்த அலைகள் பார்க்கறதுக்கு, அதாவது அந்த தண்ணி விழுந்து அலைகள் மாதிரி போகிற அந்த அழகை பார்க்கறதுக்கே நம்ம அங்கே போகலாம். இதான் என்ட்ரன்ஸ் அந்த எடுத்த ஃபோட்டோ. ஓகே, ஒரு நல்லா ஒரு க்ரீனிஷாகவும் இருந்தது அந்த இடம் ஃபுல்லாகவே, பச்சை பசேல்னு ரொம்ப நல்லா இருந்தது. ஈவினிங் டைமில் பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருந்தது. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக ரொம்ப அழகான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே போகலாம் கண்டிப்பாக. இதுதான் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ். ஓகே, இப்போ நம்ம அந்த பிரிட்ஜ் ஆண்டு நடந்து போகும்போது எடுத்த வீடியோஸ் இது. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பாருங்கள், இவ்வளோ ஆழமான அந்த பக்கம் ஃபுல்லாக ஆழமாக அமைதியாக இருக்கிற நீரோட்டம் இந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ரோஷமாக மதகுலேருந்து வர நீரோட்டம் மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமுமே காம் அண்டு அந்த ஸ்பீடு பார்க்கலாம். பொறுமையாக நடந்துட்டு போயிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். வீக்கெண்டு இல்லை இருந்தாலும் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. தண்ணி அதிகமாக இருக்கிறது பார்க்கறதுக்காக தான். அப்படியே சத்தத்தோடு அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்கும்போது. நீங்கள் பார்த்து ஆனால் பாதுகாப்பாக இருக்கணும் அங்கே.
இல்ல
ஏன்னா சின்ன பசங்கள்லாம் பார்த்து பத்திரமா வந்து அவங்கள வந்து கையில் பிடிச்சி நீங்கள் தூக்கி, முக்கியமாக ரொம்ப தூக்கி காமிக்காதீங்க.
அவ தெளிவாதான் நான் யார் கூட என்ன தைரியமா இருப்பாங்க. இல்ல,
அது ஜஸ்ட்டு பார்த்தா போதும் அவங்க. ஏன்னா அந்த இடம் வந்து சேஃப்டியும் கிடையாது.
இந்த அளவுக்கு தெளிவு இல்லைன்னா ஏதோ வெள்ளந்தியா இருக்கான்னு நினைச்சிட்டு
அங்கேயே ஒட்டியிருந்தாங்க, ஆழமான பகுதி, அதனால் யாரும் மதில் மேலே உட்காராதீங்க அப்படின்ற மாதிரி.
அவ இதெல்லாம் பார்க்கும்போதுதான் தெரியுது அவ எவ்வளவு தெளிவா இருக்கான்னு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நினைக்காதம்மா, என்ன புத்தி கெட்டு போய் அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. அவ சொல்ல வந்த விஷயத்த சொல்ல தெரியாம இல்ல விஜய், அவ என்ன சொல்லணும்னு நினைச்சாலும் அதை கிளாரிட்டி மாதிரி சொல்லிட்டா.
நிறைய பேர் அந்த பக்கமாக வந்து அந்த கரையோரமாகவும் சில பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க.
இல்லம்மா, அவ எதை மனசுல வச்சுக்கிட்டு சொல்றாங்கிறத புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு உங்க முட்டாளா
கால் நனைச்சிட்டு விளையாடிட்டு. பார்க் இருக்குது அந்த பக்கமாக, அதாவது இந்த பிரிட்ஜை தாண்டினோடனே பார்க் இருக்குது.
மனசுக்கு வந்த பதிலதான் வாயிலிருந்து வந்தா.
அங்கே குழந்தைங்களுக்கான எல்லா விளையாட்டு விஷயங்களும் இருக்குது.
பேசுனதை ஏண்டா நீ கொடுக்குற வார்த்தை வாங்கிட்டு நல்ல கெட்ட சொல்லி நீ எல்லா பத்தியும் முன்னால சொல்லிட்டு உன் வாயில போய் மூடி போட்டுறேன்.
நாங்கள் அங்கே போகிறதுக்கு டைம் இல்லை, ஜஸ்ட் இதை மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னொரு நாள் போகலான்னு. ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு டைம் இருக்கணும். அங்கே ஒரு 2 hours or 3 hours spend, half a day அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
எல்லாருக்கும் கையில மனசு என் போன உன் பத்தி நீ செலவு பண்றதுக்கு நீ பண்றதை என்கிட்ட சொல்லிட்டு அதை திருப்பி கேட்கும்போது நான் சொல்லவே இல்லைங்கிற, அதனால கொடுக்க வேண்டான்ற.
சின்ன டேம் தான் இருந்தாலும் நம்ம அங்கே போனாலே டைம் தெரியாதுல்ல. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு ப்ளசண்ட்டாக கொஞ்ச நேரம் எந்த ஒரு அர்ஜென்சி இல்லாமல் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கணும்.
என்னடி அப்படி நடந்திருக்கு?
டக்குன்னு வரணும் அப்படின்ற மாதிரி.
எனக்கு தேவைதான்டா இதெல்லாம்.
மேபி நாங்கள் அங்கே ஒரு 3/4 மணி நேரம் இருந்துட்டு போயிருந்தாலும் அந்த டைம் ரொம்ப நல்லா இருந்தது.
அவ என்கிட்ட எல்லாரும் கேட்கணும்னு நான் நினைச்சேன். அவளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கோபப்பத பண்ணிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் இந்த பக்கம் மதகு இது.
ஆனா அவ என்கிட்ட இப்படி பேசுறது சரியா சொல்லு?
ஓகே, இதோட முடியுது இந்த vlog. நான் லைக் பண்ணுங்கள்.